திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் கோடை விழா மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி தலைமையில் சிறு துறைமுகங்கள் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி கோடை விழாவை துவக்கி வைத்தனர். 6 வருடங்களுக்கு பிறகு தற்போது ஏலகிரி மலையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை இணைந்து ஒரு நாள் மட்டும் கோடை விழா நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மயிலாட்டம், கோலாட்டம் மற்றும் மேளதாளம் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் கோடைக்கால விழாவில் பொதுமக்களின் பார்வைக்காக அமைக்கப்பட்டிருந்த அனைத்து இடங்களையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் நேர்வில் பார்வையிட்டனர். இதில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, Jolarpettai சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் மற்றும் ஒன்றிய குழு தலைவர்கள் மற்றும் நகரமன்ற தலைவர்கள், மாவட்ட முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் ஏலகிரி மலை சுற்று வட்டார பகுதி பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் ப. Sivakumar.
சுய சான்று. அடுத்தபடியாக செல்வன் இன்பரசு.